வீண் பழியிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வது எப்படி?
ஓம் சாந்தி. ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி சுச்சுவேஷன் கிராஸ் பண்ணி தான் வராங்க. ஒரு மனிதன் நான் பிறந்துட்டா இந்த வீண் பழி போடுறது எல்லாரோட லைஃப்லேயும் வந்து கிராஸ் பண்ணிட்டு வராங்க. இருந்தாலும் இதுலேருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது அப்படின்றத இப்போ வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஒரு 5 பேர் சேர்ந்து ஒரு குரூப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் எழுந்து போகிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் போன உடனே அவரை பற்றி மீதி 4 பேர் வந்து காசிப் பண்ணுறாங்க. அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஹார்ம்லெஸ் காசிப் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசுகிறது வந்து ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. எதை பற்றி பேசுகிறது? மற்றவங்களோட வீக்னஸ் பற்றி பேசுகிறது. இந்த 4 பேரில் ஒருத்தர் எழுந்து போனார் அப்படின்னா கண்டிப்பாக மற்ற 3 பேர் அவரை பற்றி பேச தான் போகிறாங்க. ஆக்சுவலாக வந்து மற்றவங்களை பற்றி பேசுவது ஆக்சுவலாக அது வந்து ஒரு டாக்ஸிக் தான். அது வந்து நல்லது கிடையாது. அப்போ நம்மளுக்குள்ளவே வந்து ஒரு 2 விஷயத்தில் ஒரு பவர்ஃபுல்லான சங்கல்பம் எடுத்துக்கணும். ஒன்று வந்து யாரோட நெகட்டிவும் பேச மாட்டேன். ரெண்டாவது யாரோட நெகட்டிவை கேட்க மாட்டேன். ஏன்னா யார் வந்து மற்றவங்களோட நெகட்டிவ் கேட்குறாங்களோ அப்போ தான் பேசுகிறவங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகுது. அப்போ அந்த நெகட்டிவான விஷயங்களுக்கு கொஞ்சம் கண்ணு, காது, மூக்கு, வாய் இதெல்லாம் வச்சு ஒரு பெருசு பண்ணி சொல்லும்போது அது இன்ட்ரெஸ்டாக வந்து கேட்குறாங்க. ஆக்சுவலாக வந்து ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிடுங்க அப்படின்னா அது சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நல்லா ஃப்ரை பண்ணி மசாலாலாம் போட்டு அது உடம்புக்கு கெடுதின்னா கூட அதை வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன்னா டேஸ்ட்டு தான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, ஹெல்த்தை விட டேஸ்ட்டு தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி மற்றவர்களை பற்றி காசிப் பண்ணுறது எல்லாருக்கும் அது கேட்கவும் பிடிச்சிருக்கு, பேசவும் பிடிச்சிருக்கு. ஆனால் அது வந்து நம்மளுடைய மன ஆரோக்கியத்தை குறைக்குது. இப்போ ஒருத்தவங்க மேலே வீண் பழி போடுறாங்க அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா அவங்க வந்து வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிட்டாங்க, அதை வந்து தாங்க முடியல, அதனால அவங்கள பற்றி நெகட்டிவ் பேசுகிறாங்க. அப்போ பேசுகிறவங்க ஒருத்தரவங்களாவது கேட்குறவங்க அதை இன்ட்ரெஸ்ட் காட்டலைன்னா பேசுகிறவங்க இந்த மசாலாலாம் பண்ணி பேச மாட்டாங்க. ஆனால் இன்ட்ரெஸ்டாக கேட்குறதுனால அவங்க இன்னும் நிறைய மசாலா ஆட் பண்ணி பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக நல்லது இல்லை. நாம் வந்து மற்றவங்கள பற்றி வீண் பழி போடக்கூடாது. ஏன்னா கர்மா ஃபிலாசபி ரிட்டர்ன் அடிக்கும், அது வேறு விஷயம்.
நம்மளை பற்றி வீணாக பழி போடுறாங்கல்ல, அந்த சுச்சுவேஷனில் நாம் எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ரியாக்டே பண்ணக்கூடாது. நம்மளை பற்றி நெகட்டிவாக பேசுகிறாங்க அப்படின்னா நாம் வந்து சைலண்ட்டாக இருக்கணும். அந்த நேரத்தில் எந்த விதமான ரியாக்ட் பண்ணக்கூடாது. வீண் பழினாலே என்ன அர்த்தம்? வேணும்னே பழி போடுறாங்கன்னு அர்த்தம். நம்ம செய்யாத தவறுகளை செஞ்சதாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ப்ரூஃபும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. முதல்ல ப்ரூஃப் இருந்தால் தானே பண்ணுறதுக்கு, அது வேற விஷயம். அப்போ நம்மளுடைய குரோத்து வந்து தாங்க முடியாமல் பேசுகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ரியாக்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இன்னும் நிறைய கூட்டம் சேர்ந்து பேசுவாங்க. ஆனால் ரியாக்ட் பண்ணாமல் இருந்தால் அவங்களுடைய பேச்சுக்கள்லாம் குறைஞ்சிடும். அவங்களுக்கு தூக்கமே போயிடும். இவங்க என்ன நம்ம இவ்வளோ நெகட்டிவ் பேசுகிறோம், இவங்க ஒன்றுமே பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அவங்க இதே தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளை பற்றி நெகட்டிவாக பேசுகிறாங்க, அவங்களோட எய்மே வந்து நம்மளை ரியாக்ட் பண்ண வச்சு இனிமேல் நான் அந்த செய்யவே மாட்டேன், நீங்கள் எந்த விஷயத்தில் நீங்கள் மேலே வரீங்களோ அதை வந்து கட் பண்ணுறதுக்காக தான் இவ்வளவும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உடனே இனிமேல் நான் இந்த விஷயத்தை நான் செய்யவே மாட்டேன், நான் இதை வந்து குரோத்து வந்து நம்மளை நாமளே குறைச்சிக்க கூடாது. அதுதான் அவங்க எதிர்பார்த்து வீண் பழி போட்டதே அதுக்காக தான். உங்களுடைய குரோத்தை நீங்கள் குறைச்சிக்கணும், இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி மேலே போகக்கூடாது, அதை தடுக்கணுன்றதுக்காக தான் வீண் பழி போடுறாங்க. ஆனால் நீங்கள் அதில் இன்னும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரெண்டு விஷயம், ஒன்று குரோத்து, ரெண்டாவது உங்களுடைய இன்னர் ஹாப்பினஸ். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்மளுடைய குஷியை நம்ம விடக்கூடாது. ரெண்டாவது, நாம் அவங்களுக்கு முன்னாடி இன்னும் வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற எண்ணம் தான் இருக்கணுமே தவிர, நம்மளை நாமளே செல்ஃப் எஸ்டீமை வந்து குறைச்சிக்க கூடாது. லோ செல்ஃப் எஸ்டீம் அந்த மாதிரி வரக்கூடாது. இன்ஃபீரியாரிட்டியாக நாமளே நினச்சிக்கிறது, ஐயோ இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி பழி போட்டுட்டாங்க, இனிமேல் நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு நாம் யார் அப்படி நினைக்கிறதுக்கு? அவங்களுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் வாழ்ந்து காட்டணும், இன்னும் குரோத்தை அதிகம் பண்ணி காட்டணும், நம்மளுடைய ஃபோக்கஸை இன்னும் ஜாஸ்தி பண்ணணும், அப்படி தான் நினைக்கணும். அந்த மாதிரி நினைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, யார் வீண் பழி போட்டாங்களோ அவங்க வந்து அதுக்கப்புறம் உங்ககிட்ட உங்களோட விஷயத்துலேயே அவங்க இன்டர்ஃபியரே ஆக மாட்டாங்க. அதனால நம்ம அவங்களுக்கு பயந்துட்டு சில பேர் கம்பெனியை மாற்றுவாங்க, ஆஃபீஸை மாற்றுவாங்க, இதை எதோ மாற்றுவாங்க. அந்த மாதிரி மாற்றணும்னு அவசியம் இல்லை. நாம் வந்து அவங்களுக்கு முன்னாடி நம்ம இன்னும் சிறப்பாக வாழ்ந்து காட்டணும். அதற்கு மெடிடேஷன் வந்து பண்ணணும். இதோட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கடவுள் வந்து நம்ம கூட இருக்கிறாரு, நம்மளை ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதனால யார் தர்மத்தின் வழிப்படி நடக்கிறாங்களோ அவங்களுக்கு இறைவனோட உதவி அதிகமாக இருக்குது. அதனால நம்மளுக்கு நாமளே ஒரு ஓரா மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
கடவுள்கிட்டருந்து, அதாவது இந்த ஹையர் சுப்ரீம் எனர்ஜி இருக்கிறார்ல, அவர்கிட்டருந்து நாம் சக்தி வாங்கி நம்மளை சுற்றி ஒரு ஒளி வட்டம் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். நம்மளை சுற்றி ஒரு ஒளி வட்டம் இருக்குது. மற்றவங்க எந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுக்கு அமிச்சாலும் அது ரிஃப்ளெக்ட் ஆகிடுது, நம்மளுக்குள்ளே வரவே இல்லை. நான் வந்து மற்றவங்க கொடுக்கக்கூடிய அந்த காசிப்பை, அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எதுவுமே உள்ளே எடுத்துக்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட க்ரோத்தை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. இறைவனோட ப்ரொடெக்ஷனும் இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஆதாரம் மெடிடேஷன். தைரியமாக ஃபீல்டில் இறங்கி சேவை பண்ணணும், எல்லாமே பண்ணலாம். அதுக்கு வந்து இறைவனோட சப்போர்ட் இருக்குது. தியானம் பண்ணும் பொழுது மனசில் தன்னம்பிக்கை கிடைக்கும். அந்த தன்னம்பிக்கையோட மெடிடேஷன் பண்ணும் பொழுது கண்டிப்பாக சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த வீண் பழி போட்டவங்க தான் ஃபீலிங்ஸில் வரணுமே தவிர அவங்க சொன்னதுக்காக நாம் ஃபீலிங்ஸில் வரணும்னு அவசியமே இல்லை. அவங்களுக்கு முன்னாடியே வாழ்ந்து காட்டணும். நல்லது. ஓம் சாந்தி.